நேற்று வெளியான கங்குவா திரைப்படம் கோட்டு வேட்டையனை விட அதிக அளவில் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முக்கிய இடங்களில் நெகட்டிவ் விமர்சனங்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய அளவில் ஓப்பனிங்கோடையும் இந்த படம் வெளியாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கங்குவா. இந்த படம் நேற்று ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்று வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரிய எதிர்பார்ப்புல தேட்டருக்கு போன ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்ததாகவும் சொல்லப்படுது. முதல் நாள்ல ஹிந்தியில மட்டும் கங்குவா படம் 4 கோடி ரூபாய் கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது விஜயனுடைய கோட்டு மற்றும் ரஜினியின் வேட்டையன் போன்ற திரைப்படங்களை விட அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் கங்குவா படம் வந்து ஒரு பேன் இண்டியா அளவில் ஹிட் ஆகும்னு சொல்லி சூர்யா மற்றும் படக்குழுவினர் மும்பை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் நடத்தியிருந்த நிலையில இந்த வசூல் மிக குறைவான வசூல் அப்படின்னு சொல்லப்படுது. நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கனால வரும் நாட்கள்ல இந்த படத்தினுடைய வசூல் மேலும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொதுவாக இந்த மாதிரியான கலவையான விமர்சனங்கள் பெறக்கூடிய திரைப்படங்கள் ஓடிடியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு. ஓடிடியில் கங்குவா திரைப்படம் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.